அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தமிழகத்துல வந்து மூன்று முனை போட்டி தான், நாம் தமிழர் கட்சிலாம் ஒரு கண்டஸ்டன்டே கிடையாது, அவங்கள வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாது, அவங்க வந்து பயிற்சி செய்யறதுக்கு தான் போட்டியிடுறாங்க, அவங்கள அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக போட்டியிடலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இது கருத்து சவுக்கு சங்கர் கருத்தெல்லாம் கருத்தாவே பார்க்க முடியாது. சவுக்கு சங்கர் கருத்துலாம் வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி கருத்து மாறிக்கினே இருக்கும். ஒரு நிலைப்பாடான கருத்து, ஒரு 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 நேர்மையான கருத்தை வந்து சவுக்கு சங்கர்கிட்ட நீங்க எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு மட்டமான ஒரு ஜென்மம். சவுக்கு சங்கர் ஒரு மட்டமான ஜென்மம், இழி ஜென்மம். அதனால வந்து அவரோட கருத்தை வந்து நம்ம பெருசா மதிக்கிறது கிடையாது. ரெண்டாவது மும்முனை போட்டி அப்படின்னும் போது அது எதை வச்சு எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு தெரியல. ஒரு மும்முனை போட்டினா இப்போ விஜயை சேர்த்துக்கிறாரு போல இருக்கு, அப்படிதானே?
ஆமா,
திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய், இந்த இந்த இதை வந்து மும்முனை அப்படின்றாரு.
ஆமா,
இப்போ நாம் தமிழர் வந்து இதுல வந்து ஒரு பொருட்டு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேசுறாரு. இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு நாம் தமிழர் கட்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா? அதிகாரப்பூர்வமா முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு இருக்கு. விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்கு தம்பி? என்ன ஓட்டு இருக்கு?
உண்மைதான் தெரியும்.
அவர் எத்தனை தேர்தல் சந்திச்சிருக்காரு? ஒரே ஒரு தேர்தல் சந்திச்சிருக்காரா?
இல்ல
ஏதாவது ஓட்டு வங்கி அவருக்கு இருக்கா விஜய்க்கு? அப்புறமா வந்து அதை வந்து எப்படி நீங்க மும்முனை போட்டி நீங்க பார்க்க முடியும்? அதை எப்படி நீங்க மும்முனை போட்டி? அவர் என்ன வாக்கு வச்சிருக்காரு? அவர் என்ன ஓட்டு அவர் வச்சிருக்காரு? அவர் கையில என்ன ஓட்டு இருக்கு? அவர் எப்படி நீங்க இதுல சேர்ப்பீங்க?
இல்ல, ஊடகங்கள் வந்து திட்டமிட்டு அதாவது நாம் தமிழர் கட்சி இருக்கிறதையே மறைக்க நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஊட ஊடகங்களை விடுங்க, மெயின் ஸ்கிரீன் ஊடகத்துல நம்ம போவேணா. இதான் சவுக்கு சங்கர் எடுத்துக்கோங்க. இது ஒரு ஒரு பத்துல ஒரு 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 ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பாங்களா இவன் வீடியோவை? இவன் வீடியோ ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பாங்களா? ரெண்டு லட்சம் பேர் பார்க்கறான்னா ஒரு பெரிய புடிங்கி ஆயிடுவாரு அவர் சவுக்கு சங்கர். இவனா கருத்து கணிப்பு புலியா அவரு? பெரிய புலியா அவரு? கருத்து கணிப்புல அப்படியே புடிங்கி தள்ளிடுவாரா எல்லாத்தையும்? ஒரு மயிரம் தெரியாதுங்க இவனுக்கு. இவனுக்கு என்ன தெரியும்? சவுக்கு சங்கருக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? ஏதோ எங்கேயோ இந்த ரெண்டு அதிகாரி சொல்றான், ஒரு ரெண்டு காவல்துறை அதிகாரி எங்கேயோ வந்து சொல்லி விடுறாங்க, எங்கேயோ வந்து ரெண்டு ஏதோ ஒரு ஒரு வேற ஒரு அதிகாரிங்க சொல்றாங்க, ஒரு அரசியல்வாதி சொல்றான், ஒருத்தனை பிடிக்காதான் ஒருத்தனை பிடிக்காதான் உனக்கு சொல்றான் இவனுக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீ இது பேசி இது ஒரு பெரிய ஆள் மயிறு. இவர் சொல்லிட்டாருன்னா அப்படியே எல்லாம் சரியாயிடும். ஒரு மும்முனை போட்டினா மும்முனை போட்டி ஆயிடுமா? அது இவர் சொல்றதெல்லாம் அப்படியே சரியாயிடுமா? அவர் சொல்றதெல்லாம் இவன் ஒரு ஆள் மயிறு இவனுக்கு வந்து இவன் பேச்செல்லாம் நம்ம கேட்டுன்னு இருக்கோம் பார்த்தீங்களா? அதனால வந்து அவர் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. இப்ப வந்து அதிமுக தானே வந்து ஃபுல்லா வந்து சப்போர்ட் பண்ணி நின்று பேசி நின்றான். அவனுக்கு வந்து கேமரா வாங்கி கொடுத்ததே அதிமுக தான். அவனுக்கு வந்து ஒரு பத்து பத்து ரூம்ல ஒரு ஏசி போட்டு கேமரா போட்டு அவனுக்கு எல்லாமே உட்கார வச்சு கொடுத்ததே அதிமுக தான். திமுகவை ஒட்டு மொத்தமா எதிர்க்கிறான்னு சொல்லி ஜெயிலுக்கு போகும்போது அவனை காப்பாற்றி விட்டது அதிமுக தான். அந்த அதிமுக உண்மையா இல்லாதவன் அவன், நேர்மையா இல்லாதவன் அவன். அவன் சொல்றானா சீமான்லாம் ஒரு ஆளான்னு? அவன் கேட்கறானா சீமான் ஒரு ஆளான்ட்டு கேட்கறானா? அவ்வளவு பெரிய ஆள், இவரு பெரிய ஆள் புடிங்கி அவரு, இவரு பெரிய புடிங்கி மயிரா அவரு, சீமான் ஒரு ஆளான்னு கேட்கறதுக்கு. தம்பி நேற்று திருச்செந்தூர்ல தமிழ்ல தானே குடமுழுக்கு நடந்தது.
நடந்ததா இல்லையா? ஐம்பது வருஷமா புடிங்கி இருந்தவனால புடுங்கினானுங்க. சீமான் ஒரு ஆளான்னு கேட்டான்ல, சீமானாலதான் நடந்தது தமிழ்ல குடும்பங்களுக்கு. வேற ஐம்பது வருஷமா மாத்தி மாத்தி ஆண்டானுங்களே, அவனுங்களாம் நடந்ததா? அங்க போய் கேட்கறதுக்கு துப்பு மயிறு கிடையாது. சீமா ஒரு ஆளான்னு வந்து கேட்க வேண்டியது. பயிற்சி பற்ற பயிற்சி பற்றையில நத்துறன்றது அப்படியா சொன்னா? பயிற்சி பற்ற சொன்னா ஆமா, பயிற்சி பற்றதான். நாம் தமிழர் கட்சி அதுல பயணிக்கிற பிள்ளைங்க நாம் தமிழர் பயிற்சி பற்றையில தான் நாங்க பயிற்சி எடுக்கிறோம், உண்மைதான், மறுகல. அதுல பயிற்சி எடுத்து தான் இன்னைக்கு தெளிவா நாங்க நிக்கிறோம். அதிமுக திமுக தேசிய கட்சிகள் தேவை கிடையாது எங்களுக்கு அப்படின்ட்டு நாங்க வந்து தெளிவா நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க நிக்கிறதுக்கு அந்த பயிற்சி பற்றதான் காரணம். உண்மைதான், நாம் தமிழர் கட்சி பயிற்சி பற்றதான். அதுல நாங்க பயிற்சி எடுக்கிற பிள்ளைங்க தான். நாங்க பயிற்சி இந்த அளவுக்கு எடுத்ததுனாலதான் இந்த அளவுக்கு தெளிவோட நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு இருக்க தெளிவு கூட மயிராண்டி உனக்கு கிடையாது. மாத்தி மாத்தி பேசி நிற்க உக்காஞ்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நீ திமுக ஆதரவாளர் தானடா, நீ திமுக சொம்பு தூக்கி தானே? திமுக எண்ணில இருந்து நீ எதுக்க ஆரம்பிச்ச தம்பி? எண்ணில இருந்து எதுக்க ஆரம்பிச்சான் உங்களுக்கு தெரியுமா?
அதாவது இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்க காரணமும் சவுக்கு சங்கரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் காசு குத்தா அவன் சோத்துக்கு பதில் பிய தின்ற நாய்ங்க அவன். காசுக்காக பிய தின்ற நாய் அவன். அவன் ஒரு ஆள் மயிர அவன். அவன் வந்து சொல்றானா அண்ணன் சீமானா வந்து அவர் ஒரு ஆள், அவரு பொருட்படுத்த முடியாதுன்னு சொல்றானா அவன். காரி துப்புறான், காரி துப்புறான். அவன் கூட இருக்கவங்களே, அவன் கூட பழகுனவங்களே காரி துப்புறாங்க இத்தனை வருஷமா. ஒருத்தருக்கு உண்மையா இருந்தவன் கிடையாது அவன். ஏங்க, ஒரு மனுஷனுக்கு பெத்த தாய் ஒரு கண்ணுன்னா கட்டின மனைவி இன்னொரு கண்ணுங்க. மனைவிக்கே உண்மையா இல்லாதவங்க அவன். அவன் எப்படிங்க மத்தவங்களுக்கு உண்மையா இருப்பான்? திருட்டு போய அவன் வந்து நாம் தமிழர் கட்சியையும் அந்த கட்சியில இருக்கவங்களையும் பத்தி விமர்சிக்கிறதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்குது? அந்த நாய்க்கு என்ன அருகதை இருக்குது? சவுக்கு சங்கர் நாய்க்கு. நீ ஜெயிலுக்கு போகும்போது உனக்கு குரல் குத்தது யாரு? எந்த கட்சிக்காரன் குரல் குத்தான்? உனக்காக முதல் குரல் எங்கிருந்து வந்தது? அந்த நன்றி விசுவாசம் இருக்குதா உனக்கு? நன்றி கேட்ட நாய் நீ இன்னைக்கு உக்காஞ்சின்னு என்ன மயிர வேணாலும் பேசுவ நீ. நீ பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளுங்க என்ன வேணாலும் பேசலாமா நீ? அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்குது? உனக்கு தகுதி இருக்குது. அவர் கால் மயிறு, அவர் கால் கட்ட வரல மயிறு கூட நீடாக மாட்ட. நீ ஒரு ஆள் மயிறு, நீ உக்காஞ்சிக்கின்னு பச்சை துரோகி, நீ பச்சை துரோகி. இன்னைக்கு எடப்பாடிக்கு உண்மையா இருந்து இன்னைக்கு தம்பி உங்களுக்கு தெரியுமா இப்ப தாவேக்காக போக போறான்னு கேள்வி நீங்க கேள்விப்பட்டீங்களா? தாவேக்காக போக போறான்னு கேள்விப்பட்டேன். தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போறான்னு கேள்விப்பட்டேன். நாளைக்கு அங்க போனான்னு வைங்க, எடப்பாடிக்கு உண்மையா இருக்க மாட்டான். நாளைக்கு அங்க போயிட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா விஜய்க்கு உண்மையா இருக்க மாட்டான். யாருக்குமே உண்மையா இருக்க தெரியாது அவனுக்கு. பணம் கொடுத்தால் என்ன வேணாலும் செய்வான். அவன் ஒரு ஆம்பளை விபச்சாரி, அவன் ஒரு ஆண் விபச்சாரி. எப்படி ஒரு பொண்ணு காசுக்கு தான் உடம்ப விற்கிறாளோ அந்த மாதிரி காசுக்காக இவன் தான் வாயை விற்கிறவன், வாயை வாடகை விட்டு பொழைக்கிறவன். அவனுக்கு வேற ஒரு மயிரம் தெரியாது.
வருத்தப்பட்டேன், உண்மையிலே வருத்தப்பட்டேன். பொம்பளைங்கெல்லாம் பொம்பளை போலீஸ்லாம் சேர்ந்து நடுவுல வேன்ல இவனை கூட்டின்னு போகும்போது ஒரு அம்மா ஒரு ஒரு சகோதரி கால் மேல அப்படி கால் போட்டுன்னு அவனை நல்லா கால் எடுத்து அவன் கண்ணத்தாண்டை வச்சு நம்ம போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. வருத்தப்பட்டேன் அன்னைக்கெல்லாம், ஐயோ பாவமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கருத்து சுதந்திரத்துக்கு வந்து இதுவா பேசுறாரு இந்த மாதிரிலாம் பண்றாங்களே அப்படின்ட்டு. ஆனா இந்த நாய் எப்படிப்பட்ட நாயின்னு போக போக தானே தெரியுது, இன்னி தானே தெரியுது உண்டை வீட்டுக்கு ரெண்டங்க செய்யற நாயின்னு.
ஆஹ் சன் டிவி குணசேகரன் கூட மும்முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. சன் டிவியில் வர நியூஸ் கூட மும்முனை போட்டி தான் அப்படிங்கிற மாதிரியும், ஆஹ் சீமான் அவர்கள் களத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் காட்ட விரும்புறாங்க. எதனால நினைக்கிறீங்க?
அவன் ஒரு அவன் ஒரு மயிராண்டி, இவன் ஒரு மயிராண்டினா அவன் ஒரு மயிராண்டி. அந்த மயிராண்டிக்கு ஒரு மயிரம் தெரியாது. சீமான எதிர்க்கிறத தவிர அவனுக்கு வேற என்ன மயிர் தெரியும்? அவன் வந்து தம்பி இங்க பாருங்க, ஒரு சன் டிவி நெறியாளர் தானே அவன், நெறியாளர் தானே. ஒரு நெறியாளருக்கு உண்டான குறைஞ்சபட்ச உண்மையும் நேர்மையும் அவன்கிட்ட இருக்குதா? அவன்கிட்ட இருக்குதா? மும்முனை போட்டின்னு சொல்றானே, அவனுக்கு அறிவு இருக்குதா? தினத்தந்தி பேப்பரை பார்த்தானா? நாலு முனை போட்டி வந்ததா இல்லையா? செருப்பை கைட்டி அவனை அடிக்கணுமா இல்லையா? அவனை திமுகவுக்கு சொம்பு தூக்குற நாய் நீ. மும்முனை போட்டி மும்முனை போட்டி என்னடா வச்சுன்னுக்கிறீங்க? கண்ணில் என்னடா வச்சுன்னுக்கிறீங்க? காதுல என்னடா வச்சுன்னுக்கிறீங்க? மும்முனை போட்டி மயிறு போட்டி. திமுகவுக்கு சொம்படிக்கிற நாய் அந்த குணசேகரன், அவன் ஒரு ஆள் மயிறு. அவன் தந்தியில சொல்றான்ல நாலு முனை போட்டின்னு சொல்லிட்டு அவ்வளவு தெளிவா. உனக்கு அந்த நேர்மை இல்ல.
இல்லை, இருந்தாலும் ஒரு கட்சி எட்டு சதவீத வாக்குகளுக்கு மேல பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த கட்சியை எப்படி ஒதுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏங்க அவன் முதல்ல தமிழனே கிடையாதுங்க. அவன் அவன் தமிழனா? அவன் குணசேகரன் தமிழனா? அவன் தமிழனா இருந்தா ஒரு நல்ல தமிழ் தாய் நல்ல தமிழ் தகப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா அவனுக்கு அந்த சிந்தனை வருமா? வருமா அவனுக்கு? ஒரே ஒரே ஒரு இதுலயாவது அண்ணனை பத்தி அவன் அசிங்கமா பேசாம இருந்து பாத்துருக்கீங்களா? எல்லாத்துலயும் அப்படியே அப்படியே நாம் தமிழர் கட்சியை பத்தி அப்படியே இது பண்றது, அசிங்கப்படுத்துறது, இது பண்றது, அப்படி ஒரு கட்சின்னு ஒண்ணு போட்டி இருக்குது அப்படின்றதே முடிஞ்ச அளவுக்கு மறைக்கிறது. நீ மறைச்சிட்டா மறைச்சிட்டா என்ன ஆயிடும்? ஒரு மயிரம் ஆகாது. நீ இன்னைக்கு நேத்தா எங்களை மறைக்கிற, இன்னைக்கு நேத்தா நாம் தமிழர் கட்சியை மறைக்கிற, இன்னைக்கு நேத்தா எங்க அண்ணன் சீமானை மறைக்கிற. பதினஞ்சு வருஷமா நீ மறைச்சின்னு தான் இருக்கிற. ஒண்ணுல இருந்து நாலு, நாலுல இருந்து ஏழு, ஏழுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டுக்கு வரலையா நாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு பாரு ஆட்டம். இன்னும் நீ மற நீ மறைக்க மறைக்க தான் வெறி அதிகமாயினா இருக்கும். அப்பதான் இன்னும் அதிகமா இன்னும் எந்த அளவுக்கு இன்னும் பேசி இதை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வெளிப்படுத்துவோம், இன்னும் அதிகப்படுத்துவோம். நீ ஒரு இடத்துல மச்சன்னா நாங்க ஓராயிரம் இடத்துல அதை பத்தி பேசுவோம், வந்துகிட்டே தான் இருக்கும். நீ உண்மையானவன் நேர்மையானவன் இருந்தா என்ன இனிமேட்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இருக்குது, இன்னும் பத்து மாசம் பதினோரு மாசம் இருக்கு. இனிமேட்டு உள்ள காலகட்டத்தில் உன்னை சரி பண்ணிக்கோ, திருத்திக்கோ. நீ உண்மையான ஒரு நேர்மையானவனா இருந்தா உன் மனசு வலிச்சதுன்னா, இல்ல நான் திமுக சொம்பு தூக்கி அப்படின்னா திமுக கட்சியில போய் சேர்ந்துடுறா.
ஆஹ் திருமாவளவன் அவர்கள் கூட வந்து அதாவது சமீபத்தில் கொடுத்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழகத்துல இருமுனை போட்டி தான், திமுக கூட்டணி ஒண்ணா அதிமுக கூட்டணி ஒண்ணா, மற்றவங்களாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி இதை எப்படி பாக்குறீங்க?
புரியல.
அது தமிழகத்துல இருமுனை போட்டி தான்.
இருமுனை போட்டி தான். ஆ சரி, அவர் விஜய பொருட்டா மதிக்கல போல இருக்குது. ஆ
அவரு அதாவது திமுகவும் அதிமுகவும் இது ரெண்டு கூட்டணி தான் போட்டி, மற்றதெல்லாம் சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி.
ரெண்டு கூட்டணி, மற்றதான் மக்கள் வந்து பொருட்படுத்த மாட்டாங்கன்றாரு.
ஆமா அப்படிங்கிற மாதிரி.
ஆ இவரை பொருட்படுத்திடுவாங்க இல்லையா? இவர் சொல்லிட்டார்ல, ஒரு பொறுப்பு. இவர் வந்து இப்ப மக்கள் நல கூட்டணி அமைச்சது யாரு தம்பி?
ஆமா, இவர் தான்,
தம்பி மக்கள் நல கூட்டணி அமைச்சது யாரு தம்பி? யாருங்க?
இவர் கூட தான் விஜயகாந்த் உண்மை எல்லாம்.
தமிழ்நாட்டுல இருமுனை போட்டி தான், மக்கள் இருமுனை போட்டியை தான் பாக்குறான்னு சொல்றீங்கல்ல சொல்றீங்கல்ல மக்கள் நல கூட்டணி எதுக்கு அமைச்சிங்க? யாருக்கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு அமைச்சிங்க? தம்பி கேக்குறேன், தம்பி உங்களை தான் கேக்குறேன், யாருக்கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு நீங்க அமைச்சிங்க? மக்கள் நல கூட்டணி யார் யாருக்கிட்ட இருந்து மக்களை காப்பாத்த நீங்க அமைச்சிங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு இருமுனை கூட்டணி தான் சொல்றீங்க, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி மட்டும் தான் சொல்றீங்க. மக்கள் நல கூட்டணி நீங்க அமைக்கிறதுக்கான காரணம் என்ன? நீங்க தானே சொன்னீங்க, இப்ப நீங்க தானே சொன்னீங்க ரெண்டே ரெண்டு மக்கள் வந்து திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி ரெண்டு தான் பார்ப்பாங்க, வேற யாரும். அப்ப கரெக்டு தானே, மக்களை நீங்க பண்ண சரிதானே? அன்னைக்கு சரியா தானே பண்ணிருக்காங்க. உங்களை புறக்கணிச்சதுக்கு காரணம் இப்ப புரியுதா? கரெக்டு தான். அப்ப திமுக அதிமுக ரெண்டே ரெண்டு கூட்டணி. அப்ப நாங்க அப்படி பார்க்கல, நாங்க இது இருமுனை மும்முனை நாலு முனை ஐமுனை எந்த முனையாவும் நாங்க பார்க்கல, ரெண்டு முனை தான் பாக்குறோம். நீங்க சொல்ற அதே ரெண்டு முனை தான். ஒன்னு திருட்டு முனை, இன்னொன்னு நல்ல முனை. எங்க அண்ணன் நல்ல முனை, இன்னொரு பக்கம் நிக்கிற திராவிட கட்சி மொத்தமும் திமுக அதிமுக சேர்ந்து மொத்தம் மொத்த பேருக்கும் சேர்ந்து இது திருட்டு முனை. ரெண்டு முனை தான் நாங்க பாக்குறோம். இது திருட்டு முனை, இது நல்ல முனை. நாங்க நல்ல முனை பக்கம் நிக்கிறோம், நீங்க திருட்டு முனை பக்கமா நில்லுங்க. புரியுதுங்களா? இதே வாய் தான் விமர்சிச்சிருக்கு, இதே வாய் தான் கருணாநிதியை விமர்சிச்சு, இதே வாய் தான் மு க ஸ்டாலின் விமர்சிச்சிருக்கு. எப்படி போய் நிக்கிறீங்கன்னு தெரியல, எப்படி போய் நிக்கிறீங்கன்னு தெரியல, எப்படி மாறி மாறி பேசுறீங்கன்னு தெரியல, எப்படி இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தோணுதுன்னு தெரியல. உங்களை நம்பி இருக்க பிள்ளைங்க யோசிக்க மாட்டாங்களா, சிந்திக்க மாட்டாங்களா, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? அவங்க மொத்த பேர் ஓட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிக்கு வருது. அதாவது உங்களுடைய கணக்கு இல்லை, இது எங்களோட கணக்கு. இருமுனை அந்த திராவிட திருட்டு கூட்டணி இல்லாம இந்த பக்கம் நாங்க நல்ல கூட்டணி இருக்குதுல, அந்த மக்கள் கூட்டணி, மக்களோட அண்ணன் சீமான் வச்சுக்கிற கூட்டணி இந்த பக்கம் வருது. எல்லா கட்சியில இருக்கிறவங்களுடைய ஓட்டம் பிரிஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இது சத்தியம். எத்தனை பேர் சொல்றேன், எத்தனை பேர் கொந்தளிச்சு நிக்கிறேன் தெரியுமா? உங்களை நம்பி இருக்கிற மொத்த மொத்த பிள்ளைங்களோட உணர்வுகளை எத்தனை போய் நீங்க ஒரு நாலு வார்த்தையில விட்டு போயிடுறீங்க. உங்களை நம்பி இருக்க மொத்த பிள்ளைங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறது கிடையாது. அவங்க யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்களே. அதிகாரம் மிக வலிமையானது வலிமையானது வலிமையானதுன்னு சொல்லினே இருந்தா என்ன அர்த்தம்? மனு கொடுத்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்னைக்கு மனு வாங்குற இடத்துக்கு போக போறீங்க? நாங்க மனு வாங்குற இடத்துக்கு போறதுக்காக போராடி நிக்கிறோம். எங்களை கொச்சப்பத்தாதீங்க.
உங்களால போக முடியலையா? இப்படியே கூட்டணிக்கே கடங்க, சாவர இருக்கிறதே கடங்க. நாங்க அப்படி இருக்க விருப்பப்படல. எங்க அண்ணன் செத்தாலும் சொல்லிட்டாரு, எனக்கு பிறகு அடுத்து வர்றவங்க ஜெயிச்சா போதும், நான் நான் உயிரோடு இருந்து இல்லாத இருக்கும் மாதிரி நான் ஜெயிக்கலாம் பரவாயில்லன்றாரு. ஒரு தலைவனை சொல்ல சொல்லுங்க தம்பி, ஒரு தலைவனை சொல்ல சொல்லுங்க தம்பி. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில ஒரு தலைவனை சொல்ல சொல்லுங்க. எனக்கு உன் ஓட்டு வேணாம், நீ போட்டா போடு, போடலன்னா போ, நான் உன்னுடைய எல்லா கஷ்டத்துக்கும் நான் வந்து முன்னாடி நிக்கிறேன். இந்த மண்ணுக்காகவும் இந்த மரத்துக்காகவும் இந்த ஆத்துக்காகவும் இந்த பூச்சிக்காகவும் வண்டுக்காகவும் ஈக்காகவும் எறும்புக்காகவும் எல்லாத்துக்காகவும் இந்த நாட்டு வளத்துக்காக இந்த நாட்டு மக்களுக்காக தமிழுக்காக எல்லாத்துக்கும் நான் உன் அண்ணன் வந்து நிக்கிறேன். நீ எனக்கு ஓட்டு போட்டா போடு, போடலன்னா போடா. வேற எந்த கட்சி தலைவனையாவது சொல்ல சொல்லுங்க பாப்போம், சொல்லியிருக்கானா? ஜாதி பார்த்து நீ ஓட்டு போட்டா உன் ஓட்டு எனக்கு தீட்டுடா சொல்ல சொல்லுங்க. சொல்லிருக்கானா? ஒரு தலைவன் சொல்லிருக்கானா? சும்மா எதனா ஒண்ணு பேசிக்கின்னு என்ன மக்கள் என்ன இழிச்ச வாங்கலாம் நினைச்சுக்கிறீங்களா? நாங்க பாக்குறது இல்லையா? மக்களுக்கு தெரியாதா யார் கூட நிக்கணும்ட்டு? எங்களுக்கு தெரியும் யார் கூட நிக்கணும்ட்டு. கடைசி வரைக்கும் எங்க அண்ணன் ஜெயிக்கலனால பரவாயில்ல, எங்க அண்ணன் கூட தான் நாங்க நிப்போம். ஆடு அவர் சொல்ற மாதிரி அடுத்த தலைமுறை வந்து ஜெயிச்சுட்டு போட்டோம். தான் உயிர் உள்ள வர தனிச்சு நின்னு போராடி செத்தாண்டா ஒருத்தன் அப்படின்னு வரலாறு பேசும். நாம் தமிழர் கட்சியை பேசும், எங்க அண்ணன் சீமான பேசும். அந்த வரலாறு உங்களை பேசாது, அந்த வரலாறு உங்களை பேசாது. அந்த வரலாற்றுல எங்க அண்ணன் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இடம், வேற எவனுக்கும் இடம் கிடையாது.
இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக திருப்பவனத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கிறதா இருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வைக்கப்பட்டது. இது இதை எப்படி எப்படி பார்க்குறீங்க?
இங்க வந்து அனுமதி
ஏற்கனவே அனுமதி கொடுத்தாங்க, அப்புறம் அனுமதி கொடுத்த மறுபடியும் இல்லை இப்போதைக்கு முடியாது, தேரோட்டம் இருக்கு, இங்கே போலீஸ்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
போலீஸ் பாதுகாப்பு யார் கேட்டது? யார் கேட்டது போலீஸ் பாதுகாப்பு? தமிழ்நாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி தான் பாதுகாப்பு. தமிழ்நாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி தான் பாதுகாப்பு. காவல்துறைக்கு நாம் தமிழர் கட்சி தான் பாதுகாப்பு. அங்க போய் நின்னா திமுக கூட்டத்துல போயிட்டு ஒரு மகளிர் போலீஸ் இடுப்பு கிள்ளி விட்டுறானுங்க. அதை எஃப்ஐஆர் கூட போட மாட்டாங்க. அந்த மகளிருக்கு நாம் தமிழர் கட்சி தான் பாதுகாப்பு. நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு வந்து பாருங்க, கூட்டம் எப்படி நடக்கும்ன்றத. அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் எந்த காவல்துறைக்கும் கிடையாது. உங்ககிட்ட கேட்டது பாதுகாப்பு கிடையாது, அனுமதி மட்டும்தான். நீங்க அனுமதி கொடுத்தா போதும், பாதுகாப்பா எப்படி நடத்தணும்ன்றது எங்களுக்கு தெரியும். காவல்துறைக்கும் பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்க தெரியும். காவல்துறையில வந்த மகளிருக்கு பாதுகாப்பு கொடுக்க நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். திமுக காரமா இடுப்பு கிழட்டு போ ஓடி போய் ஒளிஞ்சிக்கிற ஆளும் கிடையாது. வெள்ளை சட்டை போட்டு மொத்த பேரும் உள்ள போயிட்டு மகளிரை மிரட்டுற ஆளுங்க நாங்க கிடையாது.
அதனால இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்கலாம், இன்னைக்கெல்லாம் நாளைக்கு நடத்திட்டு போறோம், நாளைக்கெல்லாம் நாளைக்கு நடத்த போறோம். எத்தனை நாள் கொடுக்காம இருப்ப? எத்தனை நாள் கொடுக்காம இருப்ப? ரோட் ஷோ போறாருல, ரோட் ஷோ போறாருல தெரு தெருவா, அதுக்கெல்லாம் கொடுப்பீங்க அனுமதி. நாங்க அனுமதி கேட்டா அங்க காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கும். உங்ககிட்ட பாதுகாப்பு கேட்கல, நாங்க கேட்டது அனுமதி தான். பாதுகாப்பு உங்களுக்கும் சேர்த்து நாங்க கொடுக்குறோம், வாங்க.